போக்களோடு பலகளோட கடவறே கடந்து போகுது அந்த நேஷட்டோட பேணிங்கற பரியாலிட்டும் இந்தஸ் குற்ற போலீஸ் கோபமா இருக்குது ஊழல் ஆட்களைக் கொன்னு பலங்கள மடிச்சிருக்கிய சண்டாளர்கள் காரணமாகவே இந்த தடவை பலங்களத்துக்கு பிழக்கட்டம் போரங்களோட முன்னாடி ஒடிறங்கிய படையாலிட்டங்கள் தன்ன பலங்கள பிடிச்சடக்கம் நடந்து போகுது காற்றில்ல இருக்கிறது பரியங்காத காட்டுப்பம்பன வீக்கெடும் ലക്ഷ്യത്തോടുകൂടെ <ion> അവസാനായി <laughs> <office> చిన్న <laughs> కలిగిపోతాన ஒரு <laughs> ஆரசிடாரே கோடி வாரங்க போராட்டத்தின நெருgetElementById பதவைக்கတဲ့ டீமிலை விட்டு குடுகாறா முட்டுமட்டக்குடங்கானோ மனசிலாத அந்த படையோட்டத்துக்கு ஆதி நோக்க வெற்றி கோறியவரை பெறும் நாடையும் காத்து செட்டச்சிகார் அன்னைக்கு குப்பாயின்னு വേണ്ടി ஒரு கரங்கள் உயர்ந்து பிடிச்சம் ஜெயித்தியடவரே जीतेங்களா সবাই <laughs>